வணக்கம். அறுவகை சமயங்களை பற்றி பார்க்கிறோம். விநாயகர் பெருமான் பற்றி தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். பல புராணங்களில் பல நிகழ்வுகளில் விநாயகனுடைய வழிபாடு இல்லாத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? கடவுள் தூண்லே இருப்பார், துரும்பிலே இருப்பார்னு சொல்லி சொல்றாங்க. ஆகவே எளிவந்த பிரான் எளிமையான கடவுள் என்பது நம் விநாயகர் பெருமான். வாசரின் பசரின் பற்றற்குரிய பரண்யாவன் என்று சொல்லக்கூடிய பற்றற்குரிய கடவுள் நம் விநாயகர் பெருமான். இதை நம் அருளாளர்கள் விநாயகர் பெருமானை வணங்கினால் எப்போதும் காரிய வெற்றியே உண்டு என்பதை பல அருட்பாடல்களிலே நமக்கு விளக்கி சிறப்பித்து உள்ளார்கள் என்பது வரலாறு. அத்தகைய வகையிலே சேக்கிழார் பெரிய புராணத்தில் கூட எடுக்குமாக்கதி ஈந்தமிழ் செய்யிலாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்க எய்துடை தாழ் செவினியூடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவான். களிறு என்றால் யானை. அத்தகைய யானையுடைய முகத்தினையுடைய விநாயகப் பெருமான் எத்தகைய செயல்பாட்டுக்கு சென்றாலும் காரிய வெற்றியை தரக்கூடியவன், நல்ல பண்பினை உடையவன், சிறப்பான குணங்களை உடையவன், தேவர்களுக்கெல்லாம் இடையூறை தளர்த்தவன் என்கின்ற பெருமையை உடையவன் இத்தகைய விநாயகன். தன் தந்தையாரே தன்னை வணங்காமல் சென்றதற்காக சிவபெருமானையே பல துயரங்களில் ஆட்படச் செய்தவன் விநாயகர் பெருமான். இப்படி ஆட்படும் போது அத்தகைய அத்தகைய சிரமத்திலிருந்து மீண்டும் விநாயகரை வழிபட்டதனால் சிறப்பான ஒரு காரிய வெற்றி அமைந்தது என்று இங்கே விளக்குவார்கள். பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகு எவனிடத்தில் இன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமம் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பில் கூற செய்கின்றான் என்று பாடல்கள் சிறப்பாக நம் விநாயகர் பெருமானின் சிறப்பினை எடுத்துரைக்கின்றன. மேலும் விநாயகருடைய வழிபாடு காரிய வெற்றிக்கு துணை நிற்கும். பல சங்கடங்களிலிருந்து நம்மை காத்து நீண்ட ஆயுள் மற்றும் நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், ஈகை, பண்பு, தொண்டு, நல்லொழுக்கம் ஆகியவற்றுக்கு வித்திடும். ஆகவே விநாயகரிலே பல வகை உண்டு. நாம விநாயகர் சதுர்த்தி எப்போ பார்ப்போம். ஒவ்வொரு சிற்றூர்களிலும் உருவ வழிபாட்டுக்கு முதன்மை கொடுத்து விநாயகர் பெருமானை தங்களுக்கு பிடித்த வகையில செஞ்சு வச்சிருப்பாங்க. அதை வழிபட்டு கடைசியில கொண்டு போய் ஆற்றுலையோ குளத்திலேயோ என்ன பண்ணுவாங்க, கரைப்பாங்க. அத்தகைய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா சிறப்பாக விநாயகனுடைய வழிபாட்டை நம்ம சொல்லி, இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, வடநாட்டில் கூட இந்த விநாயகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நாள்தோறும் இந்த விநாயகனை வணங்கி தன்னுடைய கடமையெல்லாம் செய்யறாங்க. இத்தகைய கடமைகள் அனைத்தும் வெற்றியான செயல்பாடுகளாக தொடங்குவதற்கு இந்த வேலனுக்கு மூத்தோனாக விநாயகப் பெருமான் வழிவகை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம், சங்கடங்கள் தீர்க்கும் நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர் விநாயகர் பெருமான். சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லி மாசத்துல ஒரு நான்கு வழிபாட்டு நிலைகள் வழிபாடாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு விநாயகர் பெருமானுக்கு இருக்கிறது. அத்தகைய சங்கடங்களை போக்கும் சங்கட சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய அளவில் விநாயகருக்கு அபிஷேகம், ஆராதனை, வழிபாட்டு முறைகள்லாம் சரியா பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு மனிதனுக்கு மனிதருக்குள் இருக்கின்ற சங்கட நிலைகள் போய் நல்ல நிலைகள் வரும் என்பது இத்தகைய நிலைப்பாட்டினுடைய சிறப்பு. மேலும் விநாயகர் பெருமான் காரிய வெற்றிக்கு துணை நிற்கும் கடவுள் என்பது இதன் மூலம் நாம் என்ன பண்ணிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். நன்றி என்று சொல்லும்போது விநாயகர் பெருமானை நினைக்கின்ற ஒரு விதத்தை கூட நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், பார்த்துருக்கோம். அத்தகைய வகையில விநாயகர் பெருமான் பல்வேறு விதமான செயல்பாடுகளை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாரு. சரியா? நன்றி மறப்பது நன்றென்று வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில பல்வேறு விதமான நன்மைக்குரிய செயல்பாடுகளை விநாயகர் பெருமான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறது நம்ம வரலாறுகளை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம எல்லா புராணங்களும் எல்லா இதிகாசங்களும் எதை எடுத்துட்டாலும் விநாயகனுடைய வழிபாடு நமக்கு முன்னாடி வந்து நிற்கிது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நன்றி.